வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ராவணன் குகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராவண குகை வந்து எல்லை நகரத்தில் வந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து உள்ளது. இது 50 அடி அகலம், 150 அடி நீளம் மற்றும் 60 அடி உயரம் கொண்ட சிறிய குகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீதையை வந்து பாதுகாக்க ராவணன் குகையை பயன்படுத்துகிறதாகவும் வந்து கூறப்படுகிறது. இந்த குகை வந்து கடல் மட்டத்திலிருந்து 1370 மீட்டர் உயரத்தில் வந்து மலையின் அடிவாரத்தில் வந்து அமைந்துள்ளது. மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இலங்கையின் மிகவும் கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. அதாவது சீதையை பாதுகாக்க ராவணன் வந்து அதை பயன்படுத்தினதாகவும் கதை கூறுகிறது. இது வந்து பண்டாரவளையில் உள்ள தோவா பாறை கோவிலில் உள்ள குகையுடன் வந்து இணைக்கப்பட்டுள்ளது. தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் கிறிஸ்துக்கு முன் 20,000க்கு முந்தைய மனித மண்டையோடு வந்து இந்த சுரங்கங்கள் ராவணன் மண்ணின் வந்து கட்டிடக்கலை திறமையால் வந்து நிச்சயமற்ற தன்மையை காட்டுகின்றதாகவும் கூறப்படுகிறது. சுரங்கப்பாதைகள் மலைகள் வழியாக விரிவான போக்குவரத்து மையமாகவும் மறைவான பாதையாகவும் செயல்பட்டன. மக்கள் அனைத்தும் வந்து முக்கிய நகரங்கள், விமான நிலையங்கள் மற்றும் பால் பண்ணைகளை வந்து வலையமைத்தனர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுரங்கப்பாதைகளை வந்து உன்னிப்பாக வந்து கவனிப்பது அவை செயற்கையானவை, இயற்கையான வடிவங்கள் அல்ல அப்படின்றதையும் குறிப்பிடப்படுகின்றது. ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் புராண ஆட்சியாளரான ராவணன் ராமனின் மனைவியான இளவரசி சீதாவை வந்து பாதுகாப்பதற்காக வந்து இந்த சரணாலயத்தை வந்து நாட்டினாராம் என்று கதை கூறுகிறது. இயற்கையின் மகத்துவம் மற்றும் சுற்றியுள்ள கரடுமுரடான நிலப்பரப்புகளால் வந்து பாதுகாக்கப்பட்ட பாதுகாப்பான வந்து மறைவிடமாகவும் இந்த குகை காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குகை வந்து காலப்போக்கில் வந்து உறைந்து போன வரலாற்றின் ஒரு பகுதியாக காண குகைக்கு வரும் பல பார்வையாளர்களின் இதயங்களை வந்து காதல், தைரியம் மற்றும் பின்னடைவின் இந்த கதை கவர்ந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் ராவணன் குகையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.